Madharaasi, first, thank you to our producer Tirupati Prasad sir. Thank you sir. நிறைய அவங்கள டார்ச்சர் பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. Thank you. Obviously Murugadoss sir's team, Abhay, Sundarrajan, all the assistant directors எல்லாருமே வந்து பல வருஷமாக எனக்கு வந்து ரொம்ப close. Great job guys, lovely team, love you all. Of course Biju Menon sir, lovely sir, thank you so much sir. Sudeep bro, கலக்கிட்டீங்க, thank you. And of course நம்ம ருக்மிணி வந்து செம்மையாக நடிச்சிருக்காங்க படத்தில். So congratulations to you, all the best. ஷார்ட்டாக வச்சுக்கிறேன். முருகதாஸ் சார் வந்து நான் இப்போ ரெண்டே ரெண்டு படம் தான் பண்ணியிருக்கேன். அதுவும் ரெண்டாவது படம் வெளியவே வரல. அப்போ வந்து ஒரு இருபது வயசு பையனை நம்பி கத்திங்கிற ஒரு பெரிய படத்தை வந்து எனக்கு அன்னைக்கு பயங்கரமான ஒரு ஷாக். எனக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கு. க்ரீன் பார்க் ஹோட்டலில் தான் சாரை மீட் பண்ணோம். அப்போ மான் கராத்தே அண்ட் கத்தி ரெண்டுமே எனக்கு டபுள் ட்ரீட்டாக கொடுத்தாரு. Love you sir. அந்த நன்றி நான் நிறைய ஸ்டேஜில் சொல்லிட்டேன். எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய படம் கொடுத்து இன்னைக்கு நான் இந்த ஸ்டேஜில் நிற்கிறேன்னா அது வந்து முருகதாஸ் சார் தான் காரணம். Thank you sir, love you sir. ஒன்னே ஒன்று தான் சொல்லிக்கிறேன் முருகதாஸ் சார் பற்றி. இந்த சந்திரமுகி ஃபங்க்ஷனில் வந்து அவர் சொல்லியிருப்பார், நான் யானை இல்லை குதிரை, சும்மா டக்குன்னு எந்திரிப்பேன் அப்படின்னு. அந்த குதிரை வந்து முருகதாஸ் சார் தான். அதை நீங்கள் madharaasi யில் பார்ப்பீங்க hundred percent. Love you sir. And of course my baby S K. நாங்கள் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே டைமில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நான் த்ரீ பண்ணும்போது தான், அப்போ தான் மரீனா வெளில வந்திருக்கு. த்ரீயில் வந்து ஒரு சின்ன ரோல் பண்ணார். அடுத்த படம் வந்து எதிர்நீச்சல். நான் ப்ரௌடாக சொல்லிப்பேன், என்னோட ஃபர்ஸ்ட் பிளாக் பஸ்டர் மூவி வந்து வித் எஸ்கே எதிர்நீச்சல் தான். அன்னைக்கு ஆரம்பித்த ஒரு ஒரு நட்பு, ஒரு பிரதர்ஹுட், எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அது ரொம்ப ஒரு இமோஷ்னலான ஒரு ஜேர்னி. இது எங்களுக்கு வந்து எட்டாவது படம் சேர்ந்து. Thank you sir. And அவரை பற்றி சொல்லணும்னா, சி எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு. நான் வந்து அப்படி ரொம்ப புகழ்ந்து பேசினா எனக்கே ஒரு மாதிரி கூச்சமாக இருக்கும். பட் என்ன சொல்லணும்னா, அவர் வந்து ஏன் இந்த லெவலில் அவர் இருக்காருன்னா, இங்கே ஒன்று இருக்குல்ல, அது வந்து ரொம்ப பியூராக இருக்கும் அவருக்கு.
அந்த பியோர் ஹார்ட் தான் இதுக்கு ரீசன். அந்த க்ரோத் வந்து அது ஒரு மாதிரி எனக்கு எப்பவுமே பெருமையாக இருக்கும். அவர் எவ்ரி டைம் வின் பண்ணும் போது நான் வின் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். I love you. Finally வந்து madharaasi வந்து செப்டம்பர் ஃபிஃப்த் போய் பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து S K's new avatar in Murugadoss sir style. So it's going to be really good. இந்த ஃபைனலாக ட்ரெய்லரில் வந்து ஒன்று வரும். சார் இது ஏன் ஊர் சார், நான் வந்து நிற்பேன். இது ஏன் எஸ்கேடா, நான் எப்பவுமே நிற்பேன்டா.
A couple of questions.
Sorry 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 please big round of applause for Archana and Vijay. சூப்பராக வந்து அவங்க இந்த ஷோவை பயங்கரமாக பண்ணிட்டாங்க. சாரி சாரி ஃபர்காட். இப்படி சொன்னால் எதுவும் கேள்வி கேட்க மாட்டீங்கன்னு நினச்சேன்.
Anirudh, எக்ஸ்ட்ராவா ரெண்டு கேட்போம் சார் நாங்க. அனிருத் சார், உங்களுக்கு கண்டிப்பா கேட்க வேண்டிய ஒரு question. Dhoni sir and Kohli sir ஒன்னாக சேர்ந்தாங்கன்னா மேட்ச்ல கன்ஃபார்ம்டா இந்தியா வேற மாதிரி ஒரு சக்சஸ் பார்க்கும். அதே மாதிரி நீங்களும் உங்க பேபி எஸ்கேயும் சேர்ந்தா கண்டிப்பாக அது ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் தான். நீங்க அவரை பேபி அப்படின்னு சொன்ன உடனே அவர் அங்க எமோஷனல் ஆனார். He was truly truly emotional. இந்த சக்சஸ் காம்போவோடைய சீக்ரெட் என்ன சார்?
இல்லை அதுதான் அவர் என்ன சொல்கிறாங்க, because நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே டைமில் சேர்ந்து ஸ்டார்ட் ஆனதுனால அது ரொம்ப ஒரு பர்சனலான ஒரு ஒரு பாண்டு. சார் ஃபீல் பண்ணாதீங்க சார். அது ரொம்ப பர்சனலான ஒரு பாண்டு. அது வேர்ட்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. எஸ்பெஷலி இப்போது நீங்களாம் இப்படி இப்போது எங்கள் எல்லாருக்கும் நீங்கள் அவ்வளோ சியர் பண்ணும் போதெல்லாம் அது ரொம்ப உள்ள ஃபீல் ஆகிடுது. அதான் நான் சொன்ன மாதிரி தான், நான் வந்து இப்போது என்ன தேர்ட்டீன் ஃபோர்டீன் இயர்ஸ் ஆகிடுச்சு. ஒரு நாள் நானும் ஃபீல்ட் அவுட் ஆவேன். நான் ஃபீல்ட் அவுட் ஆனாலும் வந்து என்னோட ஹார்ட் எஸ்கே வின் பண்ணால் நான் வின் பண்ண மாதிரி இருக்கும். That's all.
நிறைய மேடைகளில் my hero அப்படின்னு ஒரு அட்ரஸ் பண்ணுவீங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இப்போ நீங்கள் சொல்கிற ஒரு வார்த்தை மாதிரியும் சினிமாவை தாண்டி இவ்வளோ ஒரு நல்ல பாண்டிங் இருக்குது. ரியல் லைஃப்பில் இந்த ஒரு விஷயத்தில் அவர் ஹீரோ தான் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு இன்சிடென்ட்டோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்ல, அது ஏதாவது ஒன்று ஷேர் பண்ண முடியுமா?
அதுதான் இப்போது சுப் சுப்பு சொன்ன மாதிரி, சுப்பு வந்து is literally new to the industry. அந்த ப்ரோமோ ஒன்று எடுக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம் அந்த சலம்பலுக்கு. அப்போ அவர் வந்து சொல்கிறாரு, சார் இதில் வந்து சூப்பர் சுப்புவும் கூப்பிட்டுக்கலாம் சார். நான் யோசித்தேன், இவ்வளோ பெரிய ஒரு ஹீரோ எதுக்கு தேவையில்லை, நான் அவர் முருகதாஸ் சார் சேர்ந்து பண்ணிட்டா போதுமே அப்படின்னு. ஆனால் அவர் அந்த டைமில் அதை யோசிச்சிருக்காருல்ல, அதுதான் சொன்னேன், இங்கே வந்து ஒயிட் ஒயிட்டர் தென் ஒயிட். அதான்.
Sir, and நம்ம தலைவர் சொன்னாரு, இந்தியால கிடையாது, ஏசியாலேயே மோஸ்ட் எலிஜிபிள் பேச்சுலர் நம்ம அனிருத் அவர்கள் தான் அப்படின்னு. இந்த பேச்சுலர்
எக்கோ, நன்றி echo.
We love you, Ani. அனிக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் everybody for our dearest rockstar.
Thank you, love you all, thank you, thank you.